ஏய் காமினி, என்ன இது? உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
சும்மா இரு Selva. I like the sound. டொடக் டொடக் டொடக்.
Okay sir, protection தான் பக்கவா இருக்கு சார். ஓவர்.
எக்ஸ்கியூஸ் மீ, செல்வாவை பார்க்கணும்.
நீங்க செக் பண்ணி அனுப்பியா?
அவர் அப்பா பிஏ. செல்வா, செல்வா, அப்பாக்கு ஹார்ட் அட்டாக்.
எப்போ?
Just 1 hour back hospital admit பண்ணிருக்கோம்.
என்னாச்சு?
நில்லுங்கப்பா, உள்ள போக கூடாது.
ஐயா கண்ணில்லாதவங்க ஐயா, கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
போலீஸ் பந்தோபஸ்து போட்டுக்குது, வேற தெருவை பாருங்க. போங்க போங்க.
சார், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா? பார்த்துட்டு வந்துடுறேன்.
Okay, open the gate.
நேத்து வந்தப்ப கூட அப்பா நல்லா தானே இருந்தாங்க.
ஏஜ் பார் ஆயிடுச்சுன்னா பிளட் பிரஷர், ஹார்ட் அட்டாக் வர்றது சகஜம்.
அது
ஏய் காமினி, நீ எப்படி கார்ல இருந்த?
இவரு அங்கிளுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொன்னதும் யாருக்கும் தெரியாம காருக்குள்ள ஏறிட்டார்.
ஷோ சார், கார் நிப்பாட்டுங்க.
நோ, ஹாஸ்பிடலுக்கு போங்க.
செக்யூரிட்டிஸ்லாம் உன்னை தேடுவாங்க.
நான் அங்கிளை பார்க்கணும். உன்னோட வரது பிடிக்கலன்னா இறக்கி விட்டுடு, நான் நடந்தே போய்க்கிறேன்.
உனக்கு எல்லாம் விளையாட்டா போச்சு. சரி, ஹாஸ்பிட்டல் போங்க.
Everything is normal. Don't worry. Take rest.
அப்பா,
நீ வந்துட்டல, இனி ஒன்றும் நடக்காது.
Correct uncle. யார் நினைக்கிற மாதிரியும் எதுவும் நடக்காது. நாம கால்குலேட்டர்ல கணக்கு போட்டா கடவுள் கம்ப்யூட்டர்ல கணக்கு போடுறான்.
காமினி இங்க
உங்களை பார்க்கணும்னு யாருக்குமே தெரியாம கார்ல ஏறி வந்துட்டா. காலனியில என்ன பிரச்சனையோ. சரி, நான் கொண்டு போய் விட்டு வரேன்ப்பா.
செல்வா, பாத்ரூம் போகணும்.
அங்கிள் பார்த்து ஸ்லிப் ஆடாதீங்க.
மாட்டேன்.
அப்பா, நான் காமெடி கொண்டு போய் விட்டு வந்துடுறேன்ப்பா.
சீக்கிரம் வந்துரு.
சரிப்பா.
என்ன நீ யாரை கேட்டு காமினி இங்க கூட்டு வந்த? மொத்த போலீஸே காலனியில தான் இருக்கு.
ஏன் என்னாச்சு?
ஒரு குரூப் காலனி அட்டாக் பண்ணி ஒரே கலவரமா இருக்கு. பப்ளிக்ல 2 பேர் காயம், செக்யூரிட்டில 2 பேர் செத்துட்டாங்க. டிஜிபி உடனே மேடத்தை கூட்டு வர சொன்னாரு. Madam come come fast.
Selva,
நீ அவங்களோட போ, நான் காலனிக்கு போயிட்டு வந்துடுறேன். போ.
பயப்படாம சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு யாருன்னே தெரியாதுங்க. இது வரைக்கும் அவங்கள பார்த்ததே இல்லை.
Mister Nageshan, have you got any information?
Selva, ஏன் இவ்வளவு லேட்டு? காமினியை கடத்திட்டு போயிட்டாங்க.
காமினி கடத்திட்டு போயிட்டாங்களா? நோ சார், காமினி என் கூட ஹாஸ்பிட்டல் வந்தா.
என்னது, காமினி உங்க கூட வந்தாங்களா? அப்போ காமினிக்கு ஒண்ணும் ஆகலையா? இப்போ காமினி எங்க?
காமினி டிஜிபியை பார்க்க போயிருக்கா.
என்ன சொல்றீங்க செல்வா?
ஆமா சார், டிஜிபி வர சொன்னாங்கன்னு பிளாக் கேட்ஸ் கூட்டிட்டு போனாங்களே.
ஹலோ, என்ன உளறீங்க? டிஜிபி இங்க இருக்காரு.
வெடிக்காத பாம்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி லேபுக்கு அனுப்பிச்சிருங்க.
எல்லாத்தையும் அனுப்பிச்சாச்சு சார். Waiting for report.
வணக்கம் சார்.
எஸ்,
கலவரம் நடந்தப்போ காமினி இங்க இல்ல சார், என் கூட ஹாஸ்பிட்டல் வந்திருந்தா.
உங்க கூடயா? ப்ரொடெக்ஷன் இல்லாம எப்படி கூப்பிட்டு போனீங்க?
அவ எனக்கு தெரியாம கார்ல ஏறிட்டா சார். எவ்வளவு சொல்லியும் பிடிவாதமா ஹாஸ்பிட்டல் வந்துட்டா. திரும்ப காலனி கூட்டிட்டு வரும்போது தான் ஜீப்ல வந்த பிளாக் கேட்ஸ் நீங்க சொன்னதா கூட்டிட்டு போனாங்க சார்.
Mister Devaraj, arrest.
Kamini கடத்தப்பட்டது தீவிரவாதிகளால் தான் என்று போலீசாரால் கூறப்படுகிறது. நேற்று பகலில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த டூரிஸ்ட் கைடு செல்வா என்ற இளைஞரை கைது செய்துள்ளார்கள். பரபரப்புக்குள்ளாகியுள்ள இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த மத்திய அரசு சிபிஐக்கு உத்தரவிட்டுள்ளது.
செல்வா அந்த பொண்ணை மிஸ் பண்ணது இந்த ஹாஸ்பிட்டல்ல தான். உங்களை பார்க்க வந்தப்போ. எனி நியூஸ் இந்த பேப்பர்?
Not real.
ஆஹா, அப்ப இங்க என்ன நடந்துச்சு ப்ளீஸ்?
செல்வா இங்க வந்ததுல இருந்தே ப்ரொடெக்ஷன் ஸ்குவாடு கூட தெரியாம அந்த பொண்ணு அவனோட இங்க வந்துருச்சுங்கிறது தான் அவனுடைய பெரிய டென்ஷனே. And that was the situation.
அப்ப அந்த பொண்ணு காமினி ஏதாவது பதட்டமா பயத்தோட இருந்தாளா?
No, she was casual, in fact a little affectionate.
Sir,
Just shut up. Don't you see that I've been interrogated? Huh? அந்த பதட்டம் பயம் எல்லாம் என் பையன்கிட்ட தான் இருந்தது. சீக்கிரம் அவளை காலனிக்கு கூட்டிட்டு போய் சேர்க்கணுங்கிறது அவன் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருந்தது. என்ன பாக்குறது முக்கியம் இல்ல, சீக்கிரம் அந்த பொண்ணை பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருன்னு நான் தான் அனுப்பிச்சு வச்சேன். ஆனா மேடம், அப்ப போனவன் அரெஸ்ட் ஆயிருக்காங்கிற விஷயமே ஆஸ் அ ஃபாதர் எனக்கு டிவி நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது.
உங்க மேலயோ உங்க மகன் மேலயோ எந்த விதமான பர்சனல் வெஞ்சன்ஸ் எங்களுக்கு கிடையாது. சந்தர்ப்பமும் சாட்சியும் அவரை குற்றவாளின்னு சொல்லுதே. எனிவே, இனிமேதான் அவர்கிட்டயும் விசாரணை தொடங்க போறேன். முடிஞ்சதும் சொல்றேன்.
என்ன மேடம் இது? எனக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது.
சரி, அதை விடுங்க. ஊட்டியில காமினி அட்டாக் பண்ண கும்பல் பிளாக் கேட்ஸ் மாதிரி வந்திருக்காங்க. இது நீங்க போலீஸ்ல ஏற்கனவே கொடுத்த ஸ்டேட்மெண்ட். இப்போ ஹாஸ்பிட்டலையும் அதே மாதிரி வந்திருக்காங்க. ஒரு பாமரன் கூட ஒரு தடவை நடந்த மாதிரி இன்னொரு தடவை நடந்தா அதை பத்தி யோசிப்பேன்.
அந்த பதட்டத்திலையும் பரபரப்புலையும் அவங்க வந்து டிஜிபி கூப்பிடுறாங்க சொன்ன உடனே அனுப்புனேன்.
நோ, குரலை ஒசத்தாதீங்க. அவார்டு வாங்கின ஆளாச்சேன்னு அமைதியா விசாரிச்சுட்டு இருக்கேன். ஓகே, நீங்க கிளம்பி போன அடுத்த நிமிஷமே அந்த கும்பல் காலனியை அட்டாக் பண்ணிருக்கு. அப்ப அந்த பொண்ணு அங்க இல்ல, அவ உங்க கூட தான் வந்திருக்காங்கிற தகவலை நீங்களே அவங்க கிட்ட சொல்லி.
உங்க அனுமானத்துக்கும் யூகத்துக்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது.
ஏய், அந்த பொண்ணு உன் கூட கார்ல வந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கிறப்போ அந்த கும்பலுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது?
உன்னை வச்சு நான் என்னெல்லாம் பண்ண போறேன் தெரியுமா? நான் சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். வரதா என்ன?
பெத்த பையன் மேல இருக்கிற அன்பை விட வளர்த்த பையன் மேலதான் அன்பு அதிகமா இருக்குன்னு நீங்க தான் எனக்கு கத்து கொடுத்தீங்க பாப்பா. இப்ப நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, ஆனா நான் இல்ல. உங்க சந்தோஷத்தை கெடுக்க மாட்டேன். அவன் என் பையன் சிபிஐல ஜெயில இருக்கான் பாப்பா. பாப்பா,
அழாத, அழக்கூடாது. செத்து போன பையனை நினைச்சு அழுதுகிட்டு இருந்தானா இப்ப சிரிச்சிட்டு இல்ல, உன்னையும் சிரிக்க வைக்கிறேன். இப்போ நான் அனுப்ப போற வீடியோ கேசட் அவனுங்க கைக்கு கிடைச்சதும் உன் பையன் ரிலீஸ் ஆயிடுவான். வணக்கம். பாம்பேல சின்ன வெடிகுண்டு வச்சதுக்காக தூக்கல போட்டு கொன்னீங்களே யாக்கூப், அவனோட அப்பா. இவ உயிரோட வேணும்னா வர்ற 16ஆம் தேதி ராத்திரிக்குள்ள என் கைக்கு 50 கோடி ரூபா வரணும். அத பார்த்து 85 கோடி மக்களும் கைகொட்டி சிரிக்கணும். அதுக்காக அதிகாரிகளும் அமைச்சர்களும் வெட்கப்படணும், வேதனைப்படணும், துக்கப்படணும். அதுதான் தூக்கல போட்ட என் மகனுக்கு நான் செலுத்துற அஞ்சலி. முடியாதுன்னு முரண்டு பிடிச்சா உயிரோட இருக்கிற இந்த வெளிநாட்டு பொண்ணு செத்த பணமா தான் உங்க கையில கிடைப்பா. அப்பவும் நீங்க அயல்நாட்டு அதிபர் மகளை பறி கொடுத்ததுக்காக அசிங்கப்பட்டு நிக்க வேண்டியிருக்கும். இன்னும் 3 நாள் டைம் தரேன், முடிவு பண்ணீங்க. ரெண்டுல எது நடந்தாலும் வாப்பாவுக்கு சந்தோஷம்.
சார், இந்த வாப்பா ஒரு முஸ்லீமே கிடையாது. தன்னுடைய தப்பான முகத்தை மறைக்கிறதுக்காக அவன் வச்சுக்கிட்ட பேர் தான் வாப்பா. உண்மையிலேயே இவன் முஸ்லீமா ஹிந்துவா கிறிஸ்டனான்னு தெரியாது. பட் நம்ம நாட்டுக்கு எதிரா செயல்படுற சில அந்நிய சக்திகளின் கைகூலின்னு மட்டும் நல்லா தெரியும்.
I don't want any explanation. நான் ஒரு நாட்டோட அதிபரா பேசல, ஒரு பொண்ணோட அப்பாவா பேசுறேன். காமினி கிடைப்பானா மாட்டானா?
உன் தலைவன் வாப்பா அமிச்ச வீடியோ கேசட் காமினியை விடுதலை செய்யணும்னா
இன்னில இருந்து 3 நாளைக்குள்ள அவன் கைக்கு 50 கோடி ரூபாய் போய் ஆகணுமா?
இங்க பாரு, காமினியை கடத்தி கொடுத்ததுக்கு அவங்க உனக்கு எத்தனை கோடி கொடுத்திருந்தாலும் அது எல்லாத்தையும் நீயே வச்சுக்க. I don't care. அவங்க எங்க இருக்காங்க அதை மட்டும் சொல்லிடு.
தெரிஞ்சா நானே அவங்களை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைச்சிருவேன் மேடம்.
நாயே.
தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்திருந்தா, ஒரு தாய் உன்னை வளர்த்திருந்தா, தாய் நாட்டு மேல கொஞ்சமாவது உனக்கு பற்று இருந்திருக்கும். இந்திய மண்ணுல பிறந்தவன் தானே நீ? இந்திய ரத்தம் தானே உன் உடம்புல ஓடுது? இந்தியாவோட மானமே இன்னைக்கு உன்னால ஊசலாடுதுடா. தேச துரோகி.
போதும், நிறுத்துங்க. நான் தாய் இல்லாதவன் தான். ஆனா தாய் நாட்டு மேல உங்களோட எனக்கு பற்று அதிகமாவே இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, இந்தியால உள்ள அத்தனை இளைஞர்களுக்கும் இருக்கு. சம்பிரதாயத்துக்காக ஜனகணமன பாடுற ஒரு சராசரி கூட்டத்தை சேர்ந்தவங்க இல்ல நாங்க. எங்களுக்கு இந்திய சுதந்திர வரலாறு தெரியும், சுதந்திரத்தோட சுவை தெரியும். அதுக்காக என் நெஞ்சில தேசிய கொடிய பச்சை குத்திட்டு எங்களால தெரிய முடியாது. அந்த தேச பற்று எங்க நெஞ்சில இருக்கு, ரத்தத்துல கலந்து இருக்கு. இப்ப ஏதோ ஒரு நாட்டோட நம்ம இந்தியா விளையாடுதுன்னு தெரிஞ்ச உடனே அத்தனை பேரும் ஆர்வமா டிவி பாக்குறோமே, எதுக்கு? பொழுதுபோக்கு இல்ல, தேசப்பற்று. இன்னைக்கு ரோட்ல போய் எவனா ஒருத்தன் இந்தியா ஒழிக்கன்னு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். அவன் மேல விழுற மொத அடி ஒரு இளைஞனோட அடியா தான் இருக்கும். வெள்ளைக்காரன் காலத்துல நான் பிறந்திருந்தா மொத விடுதலை போராட்ட வீரனா நானா தான் இருந்திருப்பேன். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்திய நாட்டுல எங்க தப்பு நடந்தாலும் பொங்கி ஏறுவன் தான். பணத்துக்காகவும் பதவிக்காகவும் பாரத மாதா கி ஜே சொல்றவன் இல்ல இந்த செல்வா. காமெடியை கடத்தினவங்களை பிடிச்சா நீங்க விசாரணைங்கிற பேர்ல விருது நடத்துவீங்க. ஆனா நான் அரெஸ்டான அடுத்த நிமிஷம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுட்டு தள்ளுவேன். எஸ், கோமா ஸ்டேஜ்ல கூட என்னால நாட்டுக்கு துரோகம் செய்ய முடியாதுங்க. நான் தாய் இல்லாதவன் தான். ஆனா தாய் நாட்டு பற்று இல்லாதவன் மட்டும் சொல்லாதீங்க, தயவு செய்து சொல்லாதீங்க.
அந்த பொண்ணு உன் கூட கார்ல வந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கிறப்போ அந்த கும்பலுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது? இந்தா உன் தலைவன் வாப்பா அமிச்ச வீடியோ கேசட்.
சார், பாப்பா வந்திருக்காரா?